ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Delhi Tamizhachi. நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் புழுதி புயல் வந்து திடீர்னு வந்துருச்சு. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9-10 மணி இருக்கும். நார்மலாக இருந்துச்சு எப்பவும் போல தான். பட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ புழுதியை வந்து கிளப்பிட்டு சரியான காற்று, நிறைய சேதம் வந்து நடந்துருச்சு டெல்லியில். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் மொட்டை மாடியில் உள்ள அந்த டேங்க் இருக்கும்ல, தண்ணி டேங்க் வச்சுருக்க அந்த ஸ்டாண்டே பேந்துட்டு வந்துருச்சு. பார்த்திங்கன்னா பைப்பு எல்லாமே உடஞ்சிருச்சு. அவ்வளோ குப்பை, இலை குப்பையே அவ்வளோ வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து அந்த இடத்துல எங்கள் பெரிய மேல் ரூம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஜன்னல் சைடு தொங்கிட்டு இருந்துச்சு. காலையில் வரைக்குமே அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆட்கள் வந்து தான் அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாங்க. அது போக இங்கே நிறைய பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் எல்லாமே கூட டிலே ஆயிடுச்சு, ஃப்ளைட் எதுவுமே போகலை. அதுக்கப்புறம் நிறைய ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நிறைய மரம்லாம் சாஞ்சிடுச்சு. இங்கே பாருங்கள், எங்களோட தொட்டியே உடஞ்சி, தொட்டினா அந்த பைப் கனெக்ஷன் உடஞ்சி எல்லா தண்ணியும் வெளில போயிடுச்சு. நைட்லேருந்து எங்களுக்கு காலைல வரைக்கும் தண்ணியே இல்லை சுத்தமாக. அப்புறமா நாங்கள் மார்னிங் வந்து ஆட்களை வர சொல்லி வேலைகள் பார்த்து இப்போ தான் எங்களுக்கு வந்து தண்ணியே வந்திருக்கு. திடீர்னு ஒரு இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சு. அவ்வளோ பெரிய காற்று இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ ஒரு புழுதி காற்று பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் மூச்சு திணறல் வர்ற மாதிரிலாம் இருந்தது. ஏன்னா நிறைய பேர், ஏன்னா அந்த தூசியோட சுவாசமே நமக்கு ஒரு மாதிரி இருந்தது. சவுண்டெல்லாம் பார்த்திங்கன்னா பயப்படுற மாதிரி இருந்தது. எப்படியோ இப்போ கொஞ்சம் ஓகே ஆயிட்டோம். காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, க்ளீன் பண்ணுற வேலையை ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா. சிம்பிளாக ப்ரெட் ஆம்லேட் போட்டு காஃபி வச்சு கொடுத்துட்டு, பிள்ளைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரெட் ஆம்லேட் எப்படின்னா ப்ரெட்டை நல்லா பிச்சு போட்டுட்டு அதை வந்து முட்டையோடு அடித்து போட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து வெளில வந்து கிளம்பிட்டோம். எங்கன்னா தம்பிக்கு வந்து பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் பார்த்துருப்பீங்க. ஒரு போர்டெல்லாம் கூட எப்படி பார்த்தீங்கன்னா விழுந்திருக்கு பாருங்களேன். அந்த மாதிரி நிறைய சேதங்கள் வந்து நடந்துருச்சு நேற்று டெல்லியில். பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்போ தான் வந்து போகிறேன் இந்த ஸ்கூலுக்கு. அந்த டீச்சர் வந்து ரொம்ப பொறுமையாக சூப்பராக வந்து சொன்னாங்க. இனி ஹாலிடேஸ் வரப்போகுது இல்லையா, அதை பற்றிலாம் கூட ஷேர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர் இருந்தார், அவர்கிட்ட போய் பேசலாம், வேறு ஏதாவது சேர்த்து விடலாமான்னு சொல்லிட்டு. என்னோட பையனுக்கு வேறு தண்ணி வேறு தாகம் எடுத்துருச்சு. அவனை வச்சுட்டு வீடியோவும் எடுக்க முடியல. அவன் வந்து பெரியவன் அழுக ஆரம்பிச்சிட்டான். இங்கிட்டு இங்கிட்டும் இவன் சின்னவனும் ஓட ஆரம்பிச்சிட்டான். அவனை வச்சுக்கிட்டே வந்து பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பாருங்களேன், ப்ளே பண்ணுறதுக்கெல்லாம் வந்து அங்கே வச்சுருக்குறாங்க. மேக்ஸிமம் இவன் வந்து பிரேக் விட்டாலே இப்போ விளாடுற இடத்துக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒன்று ஆக்டிவிட்டி ரொம்ப முக்கியம்தான், விளாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டீச்சரும் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் வெளியில் அங்கே வந்து ஒரு சரஸ்வதி சிலை கூட வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அதை எடுக்க முடியல வீடியோ, ஏன்னா அது நிறைய ஸ்கூல்ஸில் இப்போல்லாம் அலோட் பண்ணுறது இல்லையா. அதனால் நான் பயந்து பயந்துட்டே சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும் எடுத்தேன். அப்புறம் வரும்போதே ஒரு ஜூஸ் மட்டும் குடித்தோம். ரொம்ப டயர்டாயிடுச்சு வெயில். வந்ததும் வீட்டுக்கு வந்ததும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா எக்ஸாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது இல்லையா, அது வந்து எங்களோடது பழசு வந்து 2-3 நாளைக்கு முன்னாடியே ஓடாமல் போயிடுச்சு. சரி அதையே எத்தனை தடவை தான் சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதை கழட்டி போட்டுட்டு புதுசாக இப்போ தான் ஹஸ்பண்ட் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்தாங்களா, அதை வந்து மாட்டி விட்டுட்டு இருந்தாங்க. டெல்லியில் இந்த எக்ஸாஸ்ட் மட்டும் இல்லாட்டினா ஏதோ சொல்லுவாங்களே உயிர் வாழ முடியாத மாதிரி அப்படி ஒரு மூச்சு திணறி ஒரு மாதிரி வந்துருங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கன்ஜஸ்டடாக வீடு வந்து கட்டுவாங்க. அப்படிங்கும்போது இந்த எக்ஸாஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து இருந்தால் தான் நம்மளால் சமைக்கவே முடியும். நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா காற்றோட்டமாக சூப்பராக இருக்குங்க கிச்சனில் கூட. பட் இங்கே வந்து அப்படி இல்லை, ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்குது. ஸோ வந்து எக்ஸாஸ்ட் இல்லாமல் வேலையே நடக்காது. அதுக்கப்புறம் பாத்திரம் எல்லாமே நிறைய கிடந்தது இல்லையா, தண்ணி இல்லாமல் இருந்ததுனால அதெல்லாம் பாத்திரம்லாம் கழுவி விட்டுட்டு குக்கரில் வந்து சாதம் வந்து வச்சு விட்டுட்டேன். ஏன்னா டைம் இல்லை, அதில் வச்சுட்டு தயிர் சாதம் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தை வந்து அப்படியே கழுவி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எதையுமே அடுக்கி வைக்கல, சும்மா சொருகி வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா மைண்டே சரியில்லை, ஒரு மாதிரியாக மந்தன் இருந்தது. ஏன்னா நைட்டு அந்த தூசி அடித்ததில் எல்லா பொருளும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தூசி ஆயிடுச்சு. வீட்டுக்குள்ளேயே அவ்வளோ தூசி வந்துருச்சு. அதை ஃபுல்லாமே க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கே எங்களுக்கு இன்றைக்கி ஒரு நாள் ஆயிடுச்சு. அப்போனா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு புழுதி புயல் வந்து வீசி இருக்குன்னு சொல்லிட்டு. குக்கரில் கூட பாருங்கள், நான் தண்ணி வந்து ரொம்ப நாள் ஆச்சு குக்கர் யூஸ் பண்ணி. சில அரிசிக்கு வந்து கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக எடுக்கும் இல்லையா, இது பாருங்கள் லைட்டாக அடி பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, மேலாப்பில் எடுத்துட்டேன். அப்புறம் எப்பவும் போல் தயிர் சாதம் வந்து என் ஹஸ்பண்ட்க்கு வந்து தாளிச்சு வந்து கொடுத்தேன். கடுகு, கடலைப்பருப்பு, வரமிளகா சேர்த்து அவருக்கு வந்து தாளிச்சு கொடுத்துட்டு, அம்மாச்சிக்கு வந்து ப்ளைனாக தான் அவங்க வந்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி இப்போ தாளிச்சு கொட்டுறது பிடிக்காது. அவங்க ப்ளைனாக அவங்களுக்கும் வச்சு கொடுத்துட்டேன். சிம்பிளாக ஊறுகாய் வச்சு சாப்பிட்டோம். செம்ம டயர்டு. ஏதோ சொல்லுவாங்கள்ல, ஒரு நல்ல ஒரு பசியும் கூட. அதுக்கு வந்து இது ரொம்ப நல்லா இருந்தது. எங்களுக்கு வந்து இந்த கடலைப்பருப்போட அந்த தயிர் சாதம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது இந்த மிளகாயும் கடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு சைடிஷே எங்களுக்கெல்லாம் தேவைப்படாது. அதுக்கப்புறம் தம்பிங்களுக்கு சரி அவங்களுக்கு வந்து முட்டை சாதம் மாதிரி சும்மா கடுகு வரமிளகா போட்டு தாளிச்சிட்டு அதுக்குள்ளே முட்டை போட்டு உப்பு போட்டு நல்லா ஸ்கிராம்பிள் எக் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரைஸ் போட்டு கிளறி விட்டோம்னா சூப்பரான சிம்பிளான ஒரு முட்டை சாதம் வந்து ரெடி ஆகிடும். செம்மையாக இருக்கும் இந்த வரமிளகா போடுறனால. ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு போட்டு நல்லா வந்து உதிரி உதிரியாக கிளறி அரைச்சி பாருங்கள். இதை வந்து பிள்ளைங்களை வந்து ஓட்டிடலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக எனக்கு வந்து ஏதாவது பண்ணணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரினா இந்த எக் ரைஸ் தான் வந்து பண்ணுவேன். அதுக்கப்புறம் பாருங்களேன் குக்கர் எந்த அளவுக்கு வந்து கறியாயிருக்குன்னு பாருங்கள். லைட்டாக நான் ஸ்மெல் வரும்போதே நல்லா வெளிக்க ஆஃப் பண்ணிட்டேன். அதனால் இந்த அளவோட போயிடுச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள் அவங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு வச்சு கொடுத்துட்டு பிள்ளைங்களுக்கு வந்து அந்த முட்டை சாதத்தை எடுத்து ஊட்டி விட்டுட்டேன். இல்லாட்டினா அவங்ககிட்ட கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க உதறி உதறி அது முட்டை வேறையா ஒரு மாதிரி கவுல் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அதனால நானே ஊட்டி விட்றேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் உட்கார வச்சு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். அதுவும் இவர் வந்து சூப்பர் சூப்பர்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாரு, சின்னவரும் பெரியவரும். அது என்னன்னே தெரிலங்க, அது நம்ம பெரியவங்க அதை செயல் பண்ணவும் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க, சூப்பர் சூப்பர்ன்னுட்டு. அதுக்கப்புறம் நான் உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். சரியான வெயில்.
எப்படி இருக்குது நம்ம ஊரில் வெயில் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் இந்த இப்போ கோடை மழை வருதுன்னு கூட சொல்லிட்டு இருக்கீங்க. நான் நிறைய வீடியோஸில் கூட பார்த்துட்ருக்கேன். பட் என்ன வர வேண்டிய விவசாய நிலங்கள் உள்ள இடங்கள்ல எல்லாம் மழை வந்து வரமாட்டேங்குது, என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் தயிர் சாதம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். நான் கம்மியாக தான் சாப்பிட்டேன். அதனால் ஹஸ்பண்ட் வந்து முட்டை பொரிச்சு கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லவுமே அவர் சாப்பிட்டு முடிச்சதும் எனக்கு வந்து முட்டை வந்து சிம்பிளாக பொரிச்சு கொடுத்தாங்க. இந்த வரமிளகா போட்டு பண்ணுறதுனாவே எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். அதுக்கப்புறம் ஒரு விஷயத்த ரொம்ப நாள் ஷேர் பண்ணணுன்னே நினச்சேன். சரி இன்னைக்கு vlogல ஷேர் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து மீஷோவில் வாங்கின பனியாக்கல். இது வந்து நான்ஸ்டிக்கில் செஞ்சது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்லாம் கிடையாது, ரொம்ப தின்னாக இருக்கும். ஒரு கரண்டி தூக்குற கனம் கூட இல்லை. ஆனால் இது நிறைய பேர் வந்து ரிவ்யூ போட்டிருந்தாங்க. அதை பார்த்து நம்பி தான் நான் வாங்கினேன். ஆல்ரெடி எங்கள் அம்மாச்சி பர்த்டே அப்போது இதை வந்து வாங்கியிருந்தேன். அவங்களுக்கு சர்ப்ரைஸாக செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இதை வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 சம்திங் தான். சரி கம்மியாக இருக்கே வாங்கி ட்ரை பண்ணலாமேன்னு பண்ணினேன். பாருங்கள், ஒரு நாள் ஊற்றுனதுக்கே இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு அந்த கோட்டிங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கு பாருங்கள். இது சுத்த வேஸ்ட்டு, கண்டிப்பாக யாருமே வாங்கிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கம்மியான ரேட்டில் இருக்குது, எல்லாருமே ரிவ்யூஸில் வந்து நல்லா கொடுத்துருக்காங்களேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வாங்குவோம். ஒரு தடவை வச்சதுக்கே பின் சைடும் பாருங்கள் அந்த கலர்ஃபுல்லாக போயிட்டு எந்த மாதிரி இருக்குன்னு. உள் சைடும் வந்து பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் எந்த அளவுக்கு வந்து பிரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இது வந்து நமக்கு வந்து நல்லதே கிடையாது.
இதை தான் ரொம்ப நாளாகவே ஷேர் பண்ணணுன்னு இருந்தேன். ஏன்னா நம்பி நம்ம வந்து வாங்கிடுறோம் இல்லையா ரிவ்யூஸ் பார்த்துட்டு, அதுக்காக தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஈவினிங் டயத்தில் பாலை காய்ச்சி எல்லாருக்கும் வந்து காஃபி போட்டு கொடுத்தேன், அம்மாச்சிக்கும் மாமாவுக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் காஃபி தானே குடிப்பேன், அதை வந்து நான் குடிச்சிக்கிட்டேன். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டர் பன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க, சாரி பன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் வந்து நான் டோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பட்டர் அப்ளை பண்ணி கொடுத்தேன். ரொம்ப டேஸ்டியாகவும் எனக்கு வந்து இப்போ சாப்பிடணும்னு தோணலை, அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் வச்சு கொடுத்தேன். நல்லா சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த vlog-ஐ முடிச்சுக்க போகிறேன். இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிச்சுக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. குட்டியாக ஒரு லைக்கும் கொடுத்துருங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்கும். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.